தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் நீதிமன்றம் அருகே குண்டுவெடிப்பு, பனிரண்டு பேர் உயிரிழப்பு, இருபது பேர் காயம். பாகிஸ்தானின் தலைநகரான இஸ்லாமாபாத்தில் இன்று நடந்த வெடிப்பு சம்பவத்தில் குறைந்தது பனிரண்டு பேர் உயிரிழந்ததுடன் இருபது பேர் காயமடைந்துள்ளனர். இந்த வெடிப்பு உயர்நீதிமன்றம் அருகே உள்ள நீதித்துறை வளாகத்தின் வாகன நிறுத்துமிடத்தில் நிகழ்ந்தது. பாதுகாப்பு அதிகாரிகள் இது சுய வெடிப்பு தாக்குதலாக இருக்கலாம் என்று தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தான் ஜனாதிபதி ஆசிப் அலி சர்தாரி இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் பாகிஸ்தான் தற்போது போர் நிலையில் உள்ளது எனவும் இந்த தாக்குதல் அண்டை நாடான ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான எச்சரிக்கை அழைப்பு எனவும் கூறியுள்ளார். அமெரிக்கா மற்றும் சீன தூதரகங்கள் தாக்குதலை கண்டித்து பாகிஸ்தானுடன் இணைந்து தீவிரவாதத்திற்கு எதிராக போராடுவோம் என தெரிவித்துள்ளன. இது பாகிஸ்தானில் மீண்டும் தீவிரவாத செயல்கள் அதிகரித்து வருவதை வெளிப்படுத்துகிறது. இஸ்லாமாபாத் குண்டுவெடிப்பு பாகிஸ்தானின் உள்நாட்டு பாதுகாப்பு நிலையை மீண்டும் கடுமையாக பாதித்துள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி மூன்று ரூபாய் ஐம்பத்தி எட்டு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பத்தோரு ரூபாய் பத்து காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தைந்து காசுகள். அதுபோல இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று நான்கு ரூபாய் பதிமூன்று காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் நானூற்று அறுபத்தி எட்டு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்து ஐநூற்று முப்பத்தைந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் தொன்னூற்று இரண்டாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.